தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியோடைய கடைக்கண் பார்வை ரிஷபராசிக்கு என்றும் கிடைக்கும். அதாவது அறவதிலும் ஆசை வரும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, புரியுதுங்களா? அறவதிலும் ஆசை வரும், அந்த மாதிரி ஒரு பாட்டு. எப்படின்னா, என்ன வயசுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை ரிஷபத்துக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்கணுங்கிற எண்ணம் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். சாதிக்கணுங்கிற எண்ணம் ரிஷபத்தோடு கூட பிறந்தது. அது மாதிரி சமதர்மமாக இருக்கணுங்கிறதும் எண்ணம். எனக்கு ஒன்று கிடைச்சா இன்னொருத்தனுக்கு ஒன்று கிடைக்கணும், நான் மட்டும் எல்லாத்தையும் எடுத்துன்னு போகக்கூடாது. இது மாதிரி நல்ல எண்ணம் படைத்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு முன்பகுதி சுமாராக இருந்தால் பின்பகுதி சூப்பராக இருக்கும். கல்யாண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை கொடுக்க முடியும். அதான் ரிஷபம். அப்படி சக்சஸ்ஃபுல் இல்லாதவர்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பிரதோஷத்தில் உமா மகேஸ்வரர் வழிபாடு செய்யுங்க, சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். இன்னும் ஒன்று, ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில திருமணம் சக்சஸ்ஃபுல் கண்டிப்பாக ஆகும். கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறலைங்க, எனக்கு ஏதோ ஒரு சிரமம் இருக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சா ஒரே ஒரு விஷயந்தான், ஹார்ட் ஒர்க்கர் ரிஷபராசிக்காரர்கள். அவங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க் அவ்வளோ டக்குன்னு தெரியாது. ஹார்ட் ஒர்க்குக்கு போய் அதில் பாயிண்ட்டு கண்டுபிடிச்சி வெற்றி பெறணும். அது வரைக்கும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அதுக்கு அவங்களுடைய துணை வெயிட் பண்ணணும். அவ்வளவுதான், குடும்ப வாழ்க்கை வெற்றி அடைஞ்சிரும். புரியுதுங்களா? ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கை வெற்றி அடையணும்னா, இப்போ ரிஷபராசிக்காரர்கள் அவங்கள மட்டும் சிந்தனை பண்ணுறவங்க கிடையாது. எதை எடுத்தாலும் அவங்க குடும்பத்தையும் சேர்த்து சிந்தனை பண்ணுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படும். இந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு சிரமம் ஏற்படுறது அதனால தான். சில பேர்லாம் குடும்பத்தை பற்றிலாம் நினைப்பே வராது, அவங்கெல்லாம் உடனே வெற்றி பெற்றுடலாம். ஆனால் ரிஷபத்துக்கு சுட்டு போட்டாலும் வராது, குடும்பத்தையும் நினச்சிக்கும். பேரன் கத்துனா கூட தாத்தாவுக்கு வலிக்கும்.
அப்பாவுக்கு அப்பா கத்துனா உயிரோடு இருக்காருன்னு வச்சுப்போம், பெரிய தாத்தா, பையனுக்கு வலிக்கும். இதுதான் மேஷம், இதுதான் ரிஷபம். இந்த மேஷம், ரிஷபம், மிதுனம் இதெல்லாம் மேல் தட்டில் இருக்கும் பாருங்க. நவகிரக இதில் பார்த்துருக்கீங்களா? மேஷம், ரிஷபம், மிதுனம் இதெல்லாம் இதில் சென்டரில் இருக்கும் இந்த ரிஷபராசி. தெய்வ பலம் கொண்டவர்கள். அதனாலதான் உறவுகளோடு உழண்டு கொண்டே இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் உறவுகளோடு உழன்று கொண்டு இருப்பார்கள். யாரு என்ன பேசினாலும் நல்லது என்ன செஞ்சாலும் பேசதான் போறான். ஆனாலும் செய்யறத குறைக்க முடியாது, குறைக்கிற எண்ணம் வராது. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள்னு ஒரு பதிவு நான் முன்னாடி போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. sivasri manikanda sivam சேனலில் பார்த்துருக்கீங்க. இப்போ எங்கள் நம்ம சேனலில். ஏன்னா இந்த பேரை நான் சொல்ல மாட்டேன். ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இதே மாதிரி வீடியோ நம்ம குரலை மாற்றி வேறு இடத்துலலாம் வருது இல்லையா, பார்த்துருப்பீங்கல்ல. இந்த சேனலில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. என்னென்னா, முன்னாடி இந்த சேனலில் இந்த பதிவு இருக்குது, போய் பாருங்கள். நிறைய பேர் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ரிஷபராசிக்கு போட்டிருக்கிற பிரம்மன் எழுதிய தலைவிதி அப்படின்னு போட்டு பிரம்மனின் கிறுக்கல்கள்னு இருக்கும். அதோட தொடர்ச்சி தான் இந்த பதிவு. ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ என்னன்னா, சில மந்திர சக்திங்கிறது ரிஷபராசிக்கு தோராயமாக இல்லை, பூரணமாக கிடைக்கும். மந்திர சக்தி. நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலோ, இல்லை உங்கள் பிஸ்னஸே நான் மந்திரமாக எடுத்துக்கிறேங்கன்னு சொல்லி அந்த பிஸ்னஸுக்குள்ளே போனாலோ நீங்கள் வெற்றி பெற முடியும். மந்திரம் என்பது தான் உங்களுக்கு சித்தாந்தத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும். மந்திர சக்தி பெறக்கூடிய ராசி ரிஷபராசி. எல்லா மந்திரமும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த மந்திரத்தை எடுத்துக்கிட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதான் ரிஷபம். மந்திர சக்தியில ஊறினவர்கள் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரம் ரொம்ப சரளமாகவே வரும். அதில் பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்கும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, இந்த பாட்டெல்லாமே பாடலாம். அந்த அளவுக்கு மந்திர சக்தி. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய செல்வம், பேர் இன்பம், இதெல்லாம் ரிஷபத்துக்கு எளிமையாக கிடைக்கும். ஆனால் என்ன, உழண்டு உழண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரே இடத்துல உழலணும், நிறைய கற்றுக்கணும். பெரிய செல்வம் கிடைக்கக்கூடிய ராசி, பேர் இன்பம் கிடைக்கக்கூடிய ராசி. சார் ஒன்றுமே இல்லை சார், என் வீட்டில் வெறும் மோர் சோறு தான் இருக்குன்னா அதையும் நிம்மதியாக எடுத்து சாப்பிட்ற பாக்கியம் ரிஷபத்துக்கு உண்டு.
நம்மளோட லைஃப்பை முதல்ல என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஃபேமிலி டச் அதிகமாக உண்டு. அதனால தான் ஃபேமிலியிலே உழலக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எவ்வளவு செல்வம், 1 கோடி ரூபா பணம் இருந்தாலும் அந்த 1 கோடி ரூபாய் எனக்கு வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இல்லை. அதில் எவ்வளவு இன்பம் இருக்கும் போதும். செல்வத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த ரிஷபராசிக்கு உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய தொற்று நோய்கள்லாம் வராது. எந்த நோய் வந்தாலும் விலகிடும். ஏண்டா இந்த ராசியில பிறந்தோன்னு பல பேர் நினைச்சிருப்பீங்க. உண்மையிலே சொல்ற நல்ல ராசி ரிஷபராசி. ரிஷபராசி ரொம்ப நல்ல ராசி. நோய்கள் விலகக்கூடிய ராசி. எந்த நோய்க்கும் விடை கிடைக்கும். எந்த நோய்க்கும் விடை கிடைக்கும். வருமுன் காக்கக்கூடிய விஷயங்கள் ரிஷபத்துக்கு நிறைய நடக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு நோய் வரப்போகுது, உடம்பு சரியில்லாமல் போகுது, முன்கூட்டியே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். முன்கூட்டியே காட்டி கொடுத்துரும். அதை புரிஞ்சுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்னமோ தெரியாது. நீங்கள் ஒரு ஹைவேல போய்கிட்டே இருப்பீங்க, ஒரு போர்டு போர்டாக வந்துக்கிட்டு இருக்கும், பார்த்தா ஒரு டாக்டரோட போர்டு வரும். நமக்கு புரியாது. ஆனால் ரிஷபராசிக்காரவங்க இதை புரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் தேடக்கூடிய விடை அந்த போர்டில் இருக்கும். அதுதான் நான் சொல்கிறேன். நோய்கள் விலகக்கூடியது. எந்த நோய்க்கும் விடை கிடைக்கும். மனநோயாக இருக்கட்டும், உடல் நோயாக இருக்கட்டும். அதனால பெருநோய்கள் உங்களை பாதிக்காது. கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கு வழி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரிஷபராசிக்காரர்கள் ஏன் ரிஷபத்திலே பிறந்தேன் அப்படிங்கிறது இந்த டைட்டில். ஏன் ரிஷபத்தில் பிறந்தேன், எனக்கு வழியே கிடையாதா அப்படின்னா, இறக்கிற தருவாயிலும் அம்பாள் உங்களோடு இருப்பா. நீங்க உங்க சாவு கூட சரித்திரம் படைக்கும். சார், நான் மரணத்தை கூட சரித்திரமாக்கக்கூடிய இடம் சார் ரிஷபம். எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் புறப்படுவோம். என்னுடைய விதியே ஒரு காலகட்டத்தில் முன்கூட்டி நின்னா கூட அந்த இடத்துல என்னுடைய விதி பயனை நான் எனக்கு சரியான விஷயங்களை முடிச்சுட்டு தான் புறப்படக்கூடிய பாக்கியம். அதான் ரிஷபம். இறக்கும் நிலையிலே கூட தெய்வத்தை, அதாவது என்ன செஞ்சோம் என்ன செய்யறோம், நம்மளை தெய்வமா பல பேர் பார்க்குற இடத்துல கொண்டு போய் வச்சிருவோம். இதான் ரிஷபம். ரிஷபத்தில் ஏன் பிறந்தேன் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். ரிஷபத்தில் பிறந்தால் தெய்வத்திற்கு சமம்.
யார் சார் இறக்கிற நிலையில கூட தெய்வத்தை பார்க்குற நிலை வரும்? இறக்கிற நிலையில யாருக்கு உதவி பண்ணக்கூடிய இடம் வரும்? இறப்பு கூட அர்த்தம் இல்லாமல் போறது இன்னைக்கு எத்தனையோ காலத்தில் இருக்கே. இறப்பையும் அர்த்தத்தோடு கொண்டாடக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதனால ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு உலகத்தை வசப்படுத்தக்கூடிய திறமை உண்டு. ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு உலகத்தை வசப்படுத்தக்கூடிய திறமை உண்டு. இந்த உலகம் உங்கள் கையில். அதான் ரிஷபராசி. இந்த உலகம் உங்கள் கையில். அப்படி இந்த உலகத்தையே வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படின்னா நிச்சயமாக ஆளுமை திறன். நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க, என்ன அதிகாரத்தில் இருக்கீங்க, அதுல நீங்க நம்பர் 1 வர முடியும். உங்க ரூட்டை இன்னொருத்தவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனா ஏகப்பட்ட கமெண்ட் வரும். ஆனா அதை பத்திலாம் கவலையும் பட மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், அதீத நேரம் உழைக்கக்கூடியவர்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதீத நேரம் ஓய்வின்றி உழைக்கக்கூடியவர்கள், புன்முறுவலான சிரிப்பு, புகழுக்கு மயங்காதவர்கள், மற்றவர்கள் பேச்சுக்கு மயங்காதவர்கள், எக்காரணம் கொண்டும் கௌரவத்தையும் சுயமரியாதையையும் விட்டு கொடுக்காதவர்கள், சூழ்ச்சி செய்பவர்களையும் சுழற்றி அடிக்கக்கூடியவர்கள். இதுதான் ரிஷபம். இப்ப தெரிஞ்சுக்கிங்க, ஏன் ரிஷபத்தில் பிறந்தோம்னா இதுதான் காரணம். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரம்மன் எழுதிய கிறுக்கல்களை நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய வழிக்கு வந்திருக்கிறோம். சில மந்திரங்கள், சில வழிகளை நாம் திறந்தோம்னா, அலிபாபாவும் 40 திருடர்கள்னு ஒரு படம், பழைய படம், அதில் பார்த்துருப்பீங்க, புரட்சி தலைவர் நடிச்சிருப்பார். உண்மையிலேயே பல விடைகள் அந்த படத்தில் உத்து கவனிச்சா கிடைக்கும். இன்றைய சமுதாயத்துக்கு அன்றே சொல்லியிருப்பார். அதனால் இந்த உலகத்தை வசப்படுத்த தகுதியானவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மீண்டும் சொல்றேன், இந்த உலகம் உங்கள் வசம். நீங்க ஏதாவது ஒரு பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏதாவது ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? சார், ஒரு ஊர்ல நான் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார், அந்த ஊரே எனக்கு தெரியாது சார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த ஊர்ல நீங்க தான் கொடி கட்டி பறப்பீங்க. ஜாம்பவான்ங்க ஐயா, நீங்கெல்லாம் ஜாம்பவான்கள். சரிவு இருக்கதான் செய்யும், பிரச்சனை இருக்கதான் செய்யும். சார், வாழை இலை பார்க்க பளிச்சுன்னு இருக்கு, பக்காவா இருக்கு. ஆனால் வாழை இலையில போட்டு அமிர்தமாக எல்லாத்தையும் அமிர்தத்தெல்லாம் பருமாறுனா சாப்பிட்ட பிறகு வாழை இலையை எடுத்து அலம்பிட்டு பாருங்க சார் எப்படி இருக்குன்னு. உண்டா இல்லையா? திருப்பி அந்த வாழை இலை யூஸ் ஆக முடியுதா? அதோட வலி வேதனை எப்படி இருக்கும்?
இதுதான் சார் வாழ்க்கை. இதை உணர்ந்தவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். 1 கோடி ரூபா பணம் இருக்கும், யாருக்கிட்ட எவ்வளோ கொடுக்கணும், அள்ளி கொடுக்கணுமா கிள்ளி கொடுக்கணுமான்னு தெரிஞ்சு கேட்டால் ரிஷபராசி சொல்லும், கிள்ளி கொடுத்தாலே போதும், அள்ளி கொடுத்தா நம்மளை ஏமாத்திடுவான், நம்மக்கிட்ட அவன் வரமாட்டான்னு தெரியும். இதுதான் ரிஷபராசி. இது வரைக்கும் அள்ளி கொடுக்குற பழக்கம் இருந்தால் ஜம்முன்னு கம்முன்னு இருங்க, இனிமேல் கிள்ளி கொடுங்க, வெற்றி பெறுவீங்க. ராசியோட நுணுக்கத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். மகாலட்சுமி அங்கே இருக்கிற இடம், உமா மகேஸ்வரர் இருக்கிற இடம், நந்தி பகவான் இருக்கிற இடம். சும்மா இல்லைங்க ரிஷபம், சும்மா இல்லை. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்களா, பிரதோஷ காலத்தில் நந்தி காதில் போய் சொல்கிறாங்க. ஏன் நேராக சுவாமிகிட்டே சொல்ல வேண்டியது தானே? ஏன் சுவாமி கிட்ட சொல்றது கிடையாது? சொல்லுங்க பார்ப்போம். பற்று அற்று இருந்தால்தான் சுவாமி கிட்ட பேசணும். சிவனுக்கிட்ட மட்டும் பேசணும்னா பற்று அற்று இருக்கணும், பற்றே இருக்கக்கூடாது. எனக்கு நாளைக்கு ஒரு பிடி சோறு இல்லைன்னாலும் கவலைப்படக்கூடாது. போடா, என் ஆண்டவன் என்னை காப்பாற்றுவான், எனக்கு கொடுப்பான், சிவன் இருக்க எனக்கு என்ன பயம் அப்படி நினைக்கணும். எத்தனை பேரால முடியும்? முடியாது இல்லை. அதனால தான் நந்திக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், ஐயா நான் அவர்கிட்ட பேச முடியாது, அவர்கிட்ட நான் அவருக்கு சுத்தமாக நான் இல்லை, அவர் நினைச்ச மாதிரி நான் இல்லை, அவர் என்னை வேற என்னமோ படைச்சி எப்படியோ நினைச்சாரு. சார், ஒரு பிள்ளைகளை அப்பா அம்மா வளர்க்குறாங்க, பெத்த பிள்ளைகளை எல்லா அப்பா அம்மாவும் நல்லா வரணும்னு தானே வளர்ப்பாங்க. எவ்வளவு கனவுகளோடு வளர்ப்பாங்க. கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வாத்தியார் ஆகணும், எல்லாம் அப்படி எவ்வளோ எவ்வளோ பெருமையா பேராசையோட வளர்ப்பாங்க. பிள்ளைகள்லாம் அப்படியா இருக்கு? ஃபுட்போர்டில் தொங்கிட்டு போகிறதும், சினிமா தேட்டரில் பிள்ளைகளோட கூட்டம் தான் இப்போ அதிகமாக இருக்கு. உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாமல் பேசுகிற மாதிரி தெரியும். இல்லை, நம்ம பெத்த பிள்ளைகளே நம்ம நினைச்ச மாதிரி வளரல. சுவாமி படைத்தவர் நாமெல்லாம், பகவான் படைத்தவர், அந்த சிவன் படைத்த நாமெல்லாம் அவர் நினைச்ச மாதிரி இருக்க மாட்டேங்கிறோம். அதனாலதான் அவரை ஃபேஸ் பண்றதுக்கு இன்னைக்கு நம்மள்ட்ட தகுதி குறையுது. சிவனை உண்மையாக விரும்புவன் நந்திலாம் தேவையில்லை, துவார பாலகர்கள் தேவையில்லை, டைரக்ட் டு டைரக்ட் சிவனை மீட் பண்ணலாம். ஆனா நமக்கு இன்னைக்கு பவர் இல்லை, கலியுகத்துல பவர் இல்லை. அதனால என்ன பண்றோம்? ஏன்னா தப்பு பண்றோம், எங்கேயோ ஒரு இடத்துல குறை இருக்கு.
எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்துடுது. உடனே என்ன பண்ணுறோம், எப்படி ஃபாலோ பண்ணுறோம்? சிவனை சமாதானப்படுத்தணும், அதுதான் முக்கியம். பகவானை சமாதானப்படுத்தணும். நந்தி காதில் சொல்கிறோம். நந்தி அப்புறம் ஈவினிங் டைமில் சொல்கிறாரு. அப்புறமா காலையில் அவனா சரி செய்கிறேன் அப்படிங்கிறார் பகவான். புரியுதுங்களா? அப்போது இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு நந்தி உதவி செய்வார். நீங்கள் சிவனுக்கிட்ட உண்மையாக இல்லைனாலும் நந்தி உதவி செய்வார். உண்மையாக இருந்தாலும் நீங்கள் நந்திக்கிட்ட கேட்டாலே போதும். நீங்கள் சிவனை கூட டைரக்டாக மீட் பண்ண வேணாம். அவ்வளோ பாக்கியசாலியான ராசி ரிஷபராசி. நந்தியே ஹெல்ப் பண்ணுவாருங்கிறான். சிவன்கிட்ட போக முடியாதவங்களுக்கு தான் நந்தி ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் சிவன்கிட்ட போகணும்னு கூட நினைக்க வேண்டாம், நந்திக்கு ஃபோன் பண்ணால் போதுங்கிற மாதிரி தான். பல பிரச்சனை சில நந்தி நடுவில் நிற்கும், பார்த்துருக்கீங்களா? சில நந்தி நடக்கும், சில நந்தி நிற்கும். நம்ம ஓட்டு போட்டவங்களே நம்ம போய் பார்க்க முடியாது. இதுக்கு இடையில நந்தியாக நிற்கும். அதெல்லாம் நம்ம தள்ளி விட்டு போய் பார்க்குறது பெரிய கஷ்டம். இது வேற கதை, அப்புறமா நம்ம போய்ப்போம். இப்படி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லா கவனிங்க, தெய்வ பலம் ஜாதகத்திற்கு உண்டு. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்பாளை பார்க்கக்கூடிய பலம் உண்டு. சக்தி ரூபம்னு சொல்லுவாங்க. சக்தி ரூபம் ரிஷபராசிக்கு, தெய்வ சக்தி. அது மட்டும் இல்லை, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்த நோய்களும் உங்கள்கிட்ட வராது. எந்த நோய்களும் வராது. காரணம் என்னென்னா, உங்களை பர்ஃபெக்டாக பார்த்துக்கிற பவர் உங்களுக்கு உண்டு, பர்ஃபெக்டாக. அதனால் இது வரைக்கும் பர்ஃபெக்ட் பவர் இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமேல் பர்ஃபெக்ட் பவருக்குள்ளே வந்துருங்க ரிஷபராசிக்காரர்களே. அதுவே உங்களுக்கு பெரிய மருந்து, பிறகு அதுவே விருந்து. சரிங்களா? அதுவும் பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒரு சில மந்திரங்களை படிச்சுட்டு அந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லி சுவாமியை வழிபாடு பண்ணுங்க, அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. ரிஷபத்திற்கு இந்த பிறந்த பயனை அனுபவிக்க முடியும். ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினச்சதெல்லாம் போய் இவ்வளவு சாதிக்க வேண்டியது இருக்குது, இப்படியெல்லாம் வாழ வேண்டியது இருக்குது, ஒரு நம்பர் 1ஆக வாழ வேண்டிய ஒரு ராசி இது, இதை போய் கீழே தள்ள பார்த்துட்டோனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுங்க. ப்ளீஸ் ஃபீல் பண்ணுங்க. எவ்ரி ஃபீலிங்ஸில் ஒரு பவர் கிடைக்கும். ஃபீலிங்ஸ் இருந்ததுன்னா போதுங்க, மனிதாபிமானம் இருக்குன்னு அர்த்தம். மனிதாபிமானம் இருந்தால் போதும், கண்டிப்பாக மனுஷனுடைய எண்ணமெல்லாம் பூர்த்தி ஆகுன்றது அர்த்தம். இன்னைக்கு பல குடும்பத்தில் சந்தோஷமே இல்லாததுக்கு என்ன காரணம்? ஃபீலிங்ஸ் இல்லை. யார் எப்படி போனால் என்ன சார், உங்கள் கவலை எனக்கு தெரியணும். நான் ஏன் இப்போ இந்த பதிவு போடுறேன்?
ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு எங்கேயாவது ஒரு வழி கிடைச்சிடணும், அவர்கள் வழி போகணும். என் பிள்ளைங்க, என் சகோதர சகோதரிகள் எங்கேயாவது ஒரு இடத்துல என்னை பார்க்கும்போது, சாமி நான் உங்களால் நல்லா இருக்கேன் சாமி, என்னால் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது, நான் உங்ககிட்ட பேசுகிறேன் ராஜா, உங்ககிட்ட பேசுகிறேன் அம்மா, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், உன் மனசோட பேசுகிறேன். அப்போ என்ன சொல்லுவோம்? அந்த மனசு சொல்லும், ஏ அந்த அவர் போறார் பார், நமக்கு ஒரு நேரம் அந்த பதிவை போட்டார்ல, நமக்கு ஒரு விடை இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம்ல, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் நினச்சிட்டு இருந்தோம்ல, தோ போறார் பார் அவர் தான். இதையும் காட்டி கொடுத்தது இறைவன் தான். அதனால சிவ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். திருவண்ணாமலை காரைக்காலில் கைலாசநாதர், காரைக்கால் மாவட்டத்தில் கைலாசநாதர், திருக்கடவூரில் அபிராமி சமேத அமிர்த கடேஸ்வரர், மதுரையில் சொக்கநாதர், மயிலையில கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர். இந்த ஸ்தலங்களில் நடக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழன் கட்டியது, வராகி எங்கே இருக்கிறா, அதை பற்றி பிறகு சொல்கிறேன். கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க ரிஷபராசிக்காரர்களே. ஒரு 7லிருந்து 9 மாதங்கள் இந்த பிரதோஷத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா 7 to 9 Pradosham, 9 மாதம் தொடர்ந்து 2 2 பிரதோஷம் வரும், மொத்தம் 18 பிரதோஷம் கணக்கில் வரும். நீங்கள் 7லிருந்து 14 இல்லை 18 பிரதோஷம் தொடர்ந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். நான் சொல்கிறேன், பிரதோஷத்துக்கு பொறுமை மட்டும் வேணும். அது உமாமகேஸ்வரர் வழிபாடுன்னு சொல்லுவா. பிரதோஷம் முடிஞ்சு சுவாமி அம்பாள் வந்து நந்தி வாகனத்தில் சுற்றி வரும், கோவிலை சுற்றி வருவாங்க. அது மாதிரி கோவிலில் வழிபாடு இன்னும் பண்ணுங்க, இன்னும் விசேஷம். கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குங்க, நல்ல பலன் இருக்கு. திருவேட்டக்குடின்னு ஒரு ஊர் இருக்குங்க காரைக்கால் மாவட்டத்தில். திருமேனி அழகர்னு அங்கே சுவாமி, திருமேனி அழகர். அங்கே வந்து பாருங்கள், ஒரு தடவை பிரதோஷ வழிபாடு கொண்டாடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். தெய்வ பலம் இருக்குது, எந்த விதத்திலையும் எந்த கெடுதல்களும் ஏற்படாது. பிரதோஷம் நந்தி வழிபாடு அவசியம். நந்திக்கிட்ட சொல்லுங்க, குறைகளை சொல்லுங்க, வலது காதுல சொல்லுங்க, ரைட் இயர்.
கண்டிப்பாக சக்சஸ் ஆகுங்க ரிஷபராசிக்காரர்களை. மனக்குறைகள் உங்களுக்கு வெற்றி பெறும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி ஈச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதகாத். பெருமாள் கோவிலில் தாயாருக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. ரிஷபராசியில பிறந்தவர்கள் பெருமாள் கோவிலில் தாயாருக்கு ஒரு புடவை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். ஒரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில் அந்த புடவையை சாத்தி மகிழுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விசேஷம் காத்து இருக்கு. வெள்ளிக்கிழமையில் ஒரு புடவை, பட்டு புடவையோ என்ன புடவையோ ஒன்றா முடிஞ்சுதோ செய்யுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு தானே செய்ய முடியும். வருஷா வருஷம் செய்யுங்க. கண்டிப்பாக வருஷா வருஷம் மேலே மேலே உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. ஆமாங்க ரிஷபராசிக்காரர்களே, ரொம்ப சிம்பிளான பரிகாரம் நான் சொல்கிறதெல்லாம். நமக்கெல்லாம் வலிக்கு மருந்து நம்மக்கிட்டே இருக்குன்னு சொல்கிற ஆளுனா நிறைய பர்ஃப்யூம் போட்டுங்க, வாசனை திரவியங்கள், வெள்ளை கலர் நிறையா யூஸ் பண்ணுங்க, ஒயிட் கலரு செம்மையாக இருப்பீங்க. சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறவருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதனால திருவையாறுன்னு சொல்லுவாங்க. அங்கே பக்கத்தில் திங்களூர் இருக்குது. அவசியம் ஒரு தடவை சென்று வழிபாடு பண்ணுங்க. திங்களூரில் சோமனை வழிபாடு பண்றால் சோகங்கள் விலகும். சோமனை வழிபாடு செய்தால் சோகங்கள் விலகும், சோதனைகளும் விலகும். பதவி கிடைக்கலையா, பணம் கிடைக்கலையா, பசியா, பட்னியா, பிரச்சனையா, சோமனை போய் பாருங்க. திருவையாறுக்கும் பக்கத்தில் திங்களூர். அப்படியே திருவையாறையும் போய் தரிசனம் பண்ணுங்க. தர்ம சிந்தனை வரும். இசை, இயல், நாடகம் எல்லாம் நமக்கு அமையும். இந்த உலகமே நாடக உலகம். அதில் நடிக்க தெரியாததுனால தான் ஃபஸ்ட் ஆஃப் பிரச்சனையாக இருக்குது ரிஷபத்துக்கு. நடிக்க தெரிஞ்சால் செகண்ட் ஆஃப் சூப்பராக இருக்கும். இனிமேல் எங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்கணுங்கிறதான் எங்களுடைய வேலை. ஏன் பிறந்தோன்னு நினைக்காதீங்க. இனிமேல் இதுதான் என் வழின்னு பிறப்ப உணர்த்தக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த பரிகாரங்களை தொடர்ந்து செய்யுங்க. நந்தி போதும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த. உங்கள் வீடுகளில் நந்தி வைச்ச ஒரு மணி ஒன்று வாங்கி நல்லா அழகாக அடிக்கிற மணி நல்லா இருக்கணும், வாங்கி வைங்க. வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒரு சிவலிங்கத்தையும் நந்தியும் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சொன்னதை செய்யுங்க. நெஞ்சமெல்லாம் நெஞ்சத்தில் எல்லாம் நீங்கள் தான் இருக்கீங்க ரிஷபராசிக்காரர்களே. நீங்கள் பல நெஞ்சங்களில் குடியிருப்பவர்கள். உங்களை மிஞ்ச யாரும் கிடையாது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். தெய்வ பலம் என்னைக்கு உண்டு. அமோகமாக இருக்கும்.